Jharkhand மாநிலத்தில் முதல்கட்ட சட்டப்பேரவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் மொத்தம் உள்ள 81 சட்டப்பேரவை தொகுதிகளில் முதற்கட்ட தேர்தலில் 43 தொகுதிகளில் இன்று வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. 43 தொகுதிகளை கைப்பற்ற 683 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். காலை 7 மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து ஆர்வத்துடன் வாக்களித்து வருகின்றனர். கோடர்மாவில் உள்ள வாக்குச்சாவடியில் நடுவண் அமைச்சர் அன்னபூர்ணா தேவி வாக்களித்தார். ராஞ்சியில் உள்ள வாக்குச்சாவடியில் நடுவண் அமைச்சர் சஞ்சய் செத் வாக்குப்பதிவு செய்தார். காவல்துறையினர் தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். வான்கலன்கள் மூலம் வாக்குச்சாவடிகளை கண்காணித்து வருகின்றனர். மாலை 5 மணி வரை வாக்குப்பதிவு நடைபெறும். முதல்கட்ட தேர்தலில் நண்பகல் நிலவரப்படி 36 விழுக்காடு வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தலைமை தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. ஜார்க்கண்டில் எஞ்சியுள்ள 38 தொகுதிகளுக்கு வரும் 20ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இதேபோல வயநாடு தொகுதி இடைத்தேர்தலிலும் விறுவிறுப்பான வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து வாக்களித்து வருகின்றனர்.